ஒரு சிலருக்கு இருட்டை பார்த்தா பயம், ஒரு சிலருக்கு கரப்பான்பூச்சி பார்த்தா பயம், ஒரு சிலருக்கு நாய் பூனை பார்த்தா பயம், ஒரு சிலருக்கு உயரமா இருக்கிற இடத்துல இருந்து கீழே பார்த்தா பயம். இந்த மாதிரி வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு பயம் இருக்கு. ஆனா இங்க ஒருத்தர் அவருக்கு இருக்கிற பயத்தினால அவர் வீட்டை சுத்தி 15 அடிக்கு தடுப்பு கட்டி 55 வருஷமா அந்த வீட்டுக்குள்ள மட்டும்தான் குடியிருக்காரு. அவருக்கு அப்படி என்ன பயம் அப்படின்னா, அவருக்கு பொண்ணுங்கன்னா பயம். ஆப்பிரிக்கால இருக்கிற ருவாடாங்கிற சேர்ந்தவர் தான் கலிக்ஸ்ட் இன்சாமிட்டா. இவர் தன்னோட 16வது வயசுல இருந்து அவர் வீட்டை சுத்தி ஒரு தடுப்பு கட்டி அதுக்குள்ளதான் இருக்காரு. மொத்தம் 55 வருஷமா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அவருக்கு இப்ப 71 வயசு. சாப்பாடுல இருந்து தங்குறது தூங்குறதுன்னு எல்லாமே அவருக்கு அந்த வீடு மட்டும்தான். சப்போஸ் அவர் அந்த வீட்டு வேலியை பராமரிச்சுட்டு இருக்கும்போது யாராச்சும் கிராஸ் ஆனாங்கனாலோ இல்ல ஏதாவது ஒரு பொண்ணுங்க வர்றது பார்த்தாலோ உடனே அவர் உள்ள போய் கதவை சாத்தி பூட்டிக்கு வரான். எங்கேயுமே போகாத இவருக்கு சாப்பாடு தண்ணியிலிருந்து அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளூர்காரங்க தான் தராங்க. அதுவும் அந்த பொருள்லாம் எப்படி அவர்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னா அந்த 15 அடி இருக்கிற செவத்துக்கு மேலே தூக்கி போடுவாங்களாம். இப்படி தனிமையில தடுப்பு கட்டி வாழ்றீங்கன்னு ஒரு பத்திரிகை நிருபர் அவர்கிட்ட கேட்டதுக்கு, இது பொண்ணுங்கன்னா பயம், அவங்க தெரியாம கூட என் பக்கத்துல வந்துடக்கூடாது அப்படிங்கிறது இருக்காரு.